மகனே உன் நெஞ்செனக்கு தாராயோ, மகனே உன் நெஞ்செனக்கு தாராயோ, மோட்ச வாழ்வை தருவேன்.
திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். நம்முடைய வேலைகளை நாம் எவ்வளவாய் சரியாக செய்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய வேலைகளில் நாம் எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறோம் என்று சொல்லி நமக்கு தெரியும், கடவுள் அறிந்திருக்கிறார். அப்போ நம்முடைய வேலையை நாம் சரியாக செய்கிற பொழுது ஒரு கட்டத்துல நமக்கு ஒரு தடை வரும், ஒரு இடையூறு வந்திருக்கும். அந்த தடை வந்ததுனால, அந்த இடையூறு வந்ததுனால நம்முடைய வேலையை தொடர்ந்து சரியான முறையில நடக்க முடியாம கூட போயிருக்கலாம், சரியாக செய்ய முடியாமல் கூட போயிருக்கலாம். நாம ஒரு பயணம் செய்யும் போது கூட நாம் போகிற பயணத்துல நமக்கு சரியான வழி தெரியாம போயிடலாம். நாம் எந்த பக்கம் போகணும், எந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி நாம் தடுமாறி நிற்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் தவிக்கிற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளை நோக்கி நாம் பார்க்க வேண்டும், கடவுளை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அப்படி நாம் கடவுளை நோக்கி பார்த்தோம்னாக்கா, கடவுளை நோக்கி கூப்பிடுற பொழுது கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுகிறாரு, வேலை செய்வதற்கு இருக்கிற எல்லா தடைகளை மாற்றி போடுகிறாரு. பாருங்க, யாத்திராகம புஸ்தகத்துல இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வருகிறார்கள். இவர்கள் வருகிற பொழுது பார்வோன் அவனுடைய சேனை என்ன செய்கிறது? இந்த இஸ்ரேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வருகிறது. இப்படி வருகிற பொழுது இஸ்ரேல் ஜனங்களுடைய பயணத்துல அவர்களுக்கு முன்பாக செங்கடல் வருகிறது. செங்கடல் வந்தவுடனே அவர்களுடைய பயணம் தடைப்படுகிறது. அவர்கள் செய்ய வேண்டியிருந்த அந்த காரியம் அந்த இடத்துல தடைப்படுகிறது. கடலை கடந்து போகணும், கடலை கடந்து கடவுளை ஆராதிக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில அவங்க என்ன பண்றாங்கோ, கடவுளை நோக்கி பார்க்கிறாங்க. கடவுளை நோக்கி பார்க்கிற பொழுது கடவுள் என்ன செய்கிறார்? அந்த செங்கடலை இரண்டாக பிளக்கிறார். அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து அதில் ஒரு வாசலை கொடுத்து அந்த வழியாக அவர்களை பயணம் செய்ய வைக்கிறாரு. கடந்து சென்று கடவுளை ஆராதிக்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை தருகிறாரு. இந்த நேரத்துல கூட சரி, உங்களுடைய வேலை தடப்பட்டு இருக்கலாம், உங்களுடைய பயணங்களில் உங்களுக்கு வழி இல்லாமல் நீங்க தேடி கொண்டிருக்கலாம். கடவுளை நோக்கி பாருங்க. இஸ்ரேல் மக்களை போல நம் கடவுளை நோக்கி பார்க்கிற பொழுது அவர் எல்லா தடைகளையும் மாற்றி போடுகிறாரு, நமக்கு வாழ்வின் வழியை காட்டுகிறாரு. அதுதான் யோவானின் தரிசன புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்கிறது: உன் கிரியைகள் எனக்கு தெரியும், உனக்கு முன்பாக வாசலை திறந்து வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட முடியாது.
எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வழிகள் கடவுள் அறிந்திருக்கிறாரு. அவர் திறக்கிறாரு, அவர் காட்டுகிறாரு. அதை ஒருவனாலும் மூடவும் முடியாது, ஒருவனாலும் அடைக்கவும் முடியாது. இந்த விசுவாசத்தோட நாம் நம்முடைய வேலைகளை செய்வோம். கடவுள் நமக்கு எல்லா வாசல்களை திறக்கிறாரு. எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு கடவுள் நமக்கு பலத்தை தருவாரு. இந்த நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து வாழுவதற்கு தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்துக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். எங்களுடைய வேலைகளிலே, எங்களுடைய பயணங்களிலே எவ்வளவோ தடைகள், எவ்வளவோ இடர்கள் இருக்கிறது சுவாமி. நீதாமே தயவாக மனம் இறங்கி எங்களுடைய வேலைகளை நாங்கள் செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளை, எல்லா இடர்களை நீதாமே மாற்றிப்பட வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீரே எங்களோடு கூட இரும், நீரே எங்களை காத்துக்கொள்ளும், நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.